அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மலர் அபிஷேகமும் பூ புனித நீராட்டு விழாவும், அதாங்க அவருடைய பிறந்த நாள் எல்லாம் ரொம்பவும் சிறப்பா கொண்டாடப்பட்டுச்சு. ஆனா அது எல்லாமே பிறந்த நாள் விழாவா இல்லனா மற்ற கட்சி தலைவர்களை வசைப்பாடும் விழாவா அப்படின்னு நமக்கு தெரியலைங்க. அந்த அளவுக்கு மேடை ஏறி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை புகழ்ந்து பேசிய எல்லாருமே மற்ற கட்சி தலைவர்களையும் மற்ற சமூக தலைவர்களையும் மிக மோசமாக இழிவுபடுத்தி கொச்சையா பேசி இருந்தாங்க. இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அவங்க பேசுறதையெல்லாம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் கையை கட்டி அமைதியா ரசிச்சு ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் நினைச்சிருந்தா அவங்கள தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். ஏன்பா இது அரசியல் மேடை கிடையாது, இந்த இடத்துல வச்சு மத்த கட்சி தலைவர்களையும் மற்ற சமூக தலைவர்களையும் தப்பா பேசாதீங்க, அது நாகரிகம் இல்ல அப்படின்னு சொல்லி இருக்க முடியும். ஆனா அவரு அப்படியெல்லாம் சொல்லாம அதையெல்லாம் அமைதியா வேடிக்கை பார்க்கிறாரு அப்படின்னா இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும் தெரியுமா? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் விருப்பப்பட்டோ இல்லனா அவர் சொல்லியோ தான் இந்த மேடையில பேசின எல்லாருமே மற்ற கட்சி தலைவர்களையும் மற்ற சமூக தலைவர்களையும் இழிவா கொச்சையா பேசி இருக்கிறாங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நாம மட்டும்தான், தமிழ் தேசியவாதிகள் மட்டும்தான் திருமாவளவனை அண்ணனாகவும் மூத்தவராகவும் சொந்த ரத்தமாகவும் சொந்த இனத்தை சேர்ந்தவராகவும் ஒரு போராளியாகவும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அண்ணன் திருமாவளவன் ஒருபோதும் நம்மளை தம்பியாகவோ சகோதரர்களாகவோ சொந்த இனத்தை சேர்ந்தவர்களாகவோ பார்க்கவே இல்லை. அப்படி பார்த்திருந்தாருன்னு வைங்க, தன்னுடைய இனத்தை சேர்ந்த தலைவர்களை வேற ஒரு இனத்தை சேர்ந்த பெண் இழிவுபடுத்தி பேசும்போது அதை தடுத்து நிறுத்தாம அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாரு. அப்ப அந்த அளவுக்கு தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இனப்பற்றும் அரசியல் நாகரிகமும் இருக்கு. இப்ப அந்த மேடையில் பேசிய வழக்கறிஞர் சினேகா அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களையும் பாமக கட்சியையும் அதன் தலைவர்களையும் தேவையே இல்லாம கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி பேசி இருக்கிறாங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திருமாவளவன் அவர்களை போற்றி புகழ்ந்து பேசணும், அதுக்காக அவரை மற்ற கட்சி தலைவர்களோட ஒப்பிட்டு அவங்களை எல்லாம் இழிவுபடுத்தி தான் இப்படி எல்லாம் பேசி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது மட்டுமே காரணம் கிடையாது. திருமாவளவன் அவர்களை புகழணும் அப்படின்னா அதுக்கு 1000 காரணங்கள் இருக்கு. அதையெல்லாம் கவிதையாக எழுதி பாடி பரிசு வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனா எதுக்காக தேவையில்லாம மற்ற கட்சி தலைவர்களை இழுத்து வச்சு பேசணும்? இதுக்குள்ள ஒரு உள்குத்து இருக்கு, ஒரு திராவிட தந்திரம் இருக்கு. என்னது திராவிட தந்திரமா? இதுக்கும் திராவிடத்துக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? தெளிவா சொல்றேன். இப்ப அந்த வழக்கறிஞர் ஸ்னேகா இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களோட பூர்வீகம் ஆந்திரா.
அவங்க இப்ப வசிக்கிறது வேலூர் மாவட்டத்துல. எல்லாத்தையும் விட முக்கியமான தகவல் என்ன தெரியுமா? 5 வருஷத்துக்கு முன்னாடி சாதியற்ற மதமற்ற இந்திய குடிமகன், மன்னிக்கணும், இந்திய குடிமகள் அப்படின்னு முதல் முறையாக சான்றிதழ் பெற்ற இந்திய குடிமகள் இவங்க தான். இதுதான் திராவிடத்தோட டெக்னிக். அது என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட தலைவர்கள் எல்லாருமே தங்களுடைய இன அடையாளம், மொழி அடையாளம் எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு திராவிடம் அப்படிங்கிற முகமூடிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு தமிழர்களை பிளந்து பிரிச்சு கூறு போட்டுட்டு, சாதியாகவும் மதமாகவும் பிளந்து பிரிச்சு கூறு போட்டுட்டு அவங்கள ஏமாத்தி அவங்களோட அரசியல் உரிமை, அவங்களுடைய மண்ணின் வளம் எல்லாத்தையும் பறிச்சு சுரண்டி கொழுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க தெரியுமா பிற மொழியாளர்கள். அவங்க பயன்படுத்தின அதே டெக்னிக்கை தான் இந்த ஸ்னேகாவும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. நான் சாதியற்றவள், நான் மதமற்றவள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேடை ஏறி, vck மேடை ஏறி மற்ற கட்சி தலைவர்களையும் அண்ணன் சீமான் அவர்களையும் பாமகவையும் பாமக கட்சி தலைவர்களையும் கொச்சப்படுத்தி இழிவா பேசியிருக்கிறாங்க. இப்ப இதனுடைய நோக்கம் என்ன? தமிழ் தலைவர்களுக்கு இடையில சண்டை மூட்டி விடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இதனுடைய உள்நோக்கம். தெளிவா புரிஞ்சு போச்சா? மற்ற கட்சியை சேர்ந்த தலைவர்களை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக திருப்பி விடணும். அவங்களை என்னைக்கும் எப்பவும் பிரிச்சே வச்சுக்கணும். இப்ப கூட உங்கள சில பேர் இதை நம்பாம, அட ஏன்பா தேவையில்லாம கற்பனை பண்ணிக்கிற, அந்த பொண்ணு ஏதோ யதார்த்தமா பேசிச்சு, அதுக்கு போய் இவ்வளவு பில்டப் கொடுக்குறியே அப்படின்னு கேட்கலாம். நான் இன்னும் கூட சில எடுத்துக்காட்டுகளை சொல்றேன், அப்ப உங்களுக்கு தெளிவா புரிய வரும். இப்ப அந்த பொண்ணோட நோக்கம் என்ன? தொல் திருமாவளவன் அவர்களை போற்றி புகழ்ந்து பேசணும், அதுக்காக அவரை மற்ற கட்சி தலைவர்களோட ஒப்பிட்டு அவங்களை தாழ்த்தி இவரை உயர்த்தி வச்சு பேசியிருக்கிறாங்க. அதானே நீங்க சொல்ல வர்றது? சரி, ஓகே. அதுதான் இந்த அம்மாவோட நோக்கம் அப்படின்னா, நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டு சாதி ரீதியாக விசிகாவையும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும் இழிவாக பேசிய கருணாநிதியை விமர்சித்து அந்த கவிதையில எங்கயாச்சும் ஒரு வார்த்தை இருந்துச்சா? இல்ல. அதே மாதிரி தன்னை சந்திக்க வந்த தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தனக்கு இணையான இருக்கையை கொடுக்காம இத்து போன பிளாஸ்டிக் சேரை கொடுத்து அதுல உட்கார வச்சு கையை கட்டி இருக்க வச்சு பேசினாரே திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன், அவரை பத்தி அந்த கவிதையில ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு சொல் இருந்துச்சா? இல்ல. கூட்டணி கட்சி தலைவர்களோட கொடியெல்லாம் ஊருக்குள்ள பறக்கும் போது vck கொடி மட்டும் பறக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக பஸ் மேல ஏறி vck கொடியை அறுத்து விட்டானே ஒரு திமுக காரன், அவனை பத்தி அந்த கவிதையில ஏதாச்சும் ஒரு வரியில ஒரு சொல் இருந்துச்சா? இல்ல.
கூட்டணி கட்சி தலைவர்களோட பெயரெல்லாம் சுவர்ல எழுதி இருக்கும் போது திருமாவளவனோட பேரை மட்டும் சுண்ணாம்பு வச்சு அழிச்சானே திமுக ஊராட்சி மன்ற தலைவர், அவனை பத்தி அந்த கவிதையில ஏதாச்சும் பேசி இருந்தாங்களா? அதுவும் இல்ல. திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து vck கட்சி கொடியை ஏத்த விடாம தடுக்குதே காவல்துறை, அந்த காவல்துறையை பத்தியோ இல்லனா அந்த காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பற்றியோ அந்த கவிதையில ஏதாச்சும் ஒரு வரியில ஒரு எழுத்து எழுதப்பட்டிருக்குமா? வாய்ப்பே இல்லை. அப்ப விசிகாவையும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும் இந்த அளவிற்கு இழிவுபடுத்திய, அசிங்கப்படுத்திய திமுகவை பற்றியும் திமுக தலைவர்களை பற்றியும் பேசாத இந்த அம்மினி எதுக்காக அண்ணன் சீமான் அவர்களை பேசணும்? திருமாவளவன் நம்முடைய அண்ணன், மூத்தவர், போராளி, அவரை யாருமே விமர்சிக்க கூடாது அப்படின்னு தன்னுடைய தம்பிகளுக்கு கட்டளையிட்ட சீமானை பத்தி எதுக்காக அந்த அம்மா அந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசணும்? அப்ப இதனுடைய நோக்கம் என்ன? ஒன்னே ஒண்ணுதான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழர்களை என்னைக்குமே ஒண்ணு சேர விடவே கூடாது, அவங்களை என்னைக்குமே பிரிச்சு வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நாம அவங்களை ஏமாத்தி ஆண்டுகிட்டே இருக்க முடியும். இப்படி பிறமொழியாளர்கள் செய்கிற சில தந்திரங்களுக்கு நம்ம இனத்தை சேர்ந்த சில இன துரோகிகளும் சில கோடாரி காம்புகளும் உதவி செய்யும். யார் அந்த கோடாரி காம்பு? vanniarasu. இப்ப அந்த அம்மா பேசிட்டு போயிட்டாங்க இல்லையா, அது ஒரு சின்ன பொறிதான். அத சரி ஓகே ஏதோ பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம எல்லாம் கடந்து போகும்போது இந்த vanniarasu வந்து அதை இன்னும் பெரிய நெருப்பா ஊதி வளர்த்து விடுறாரு. ஏன் அப்படின்னா அப்பதான் சண்டை இன்னும் பெருசாகும். அதை காரணம் காட்டி விசிகாவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நிரந்தர பிளவை உருவாக்க முடியும். ஏற்கனவே நீரு பூத்த நெருப்பாக இருக்கின்ற பாமக vck பிரச்சனையை இன்னும் பெருசா வளர்க்க முடியும். இதெல்லாம் எவ்வளவு கேவலமான ஈனத்தனமான இன துரோக செயல். ஆனா இதையெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சப்படாம செய்கிறவர் தான் அண்ணன் திரு vanniarasu அவர்கள். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் ஒரு பொண்ணை பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறாரு. அது சரி, அவர்தான் பொண்ணுங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அப்படியே மெய் மறந்து இந்த உலகத்தையே மறந்து கேட்டுக்கிட்டே இருப்பாரு. என்ன சிறுத்தை குட்டீஸ் வலிக்குதா? அப்படிதான் மத்தவங்களுக்கும் அவங்க கட்சி தலைவர்களை பத்தி பேசினா வலிக்கும். புரியுதா? என்னுடைய இன்டென்ஷன் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. எங்களுக்கு எப்படி வலிக்குது அப்படிங்கறத தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லி இருக்கிறேன். சரியா? இப்ப கடைசியா நம்முடைய வலையொலி சார்பாகவும் உறவுகள் உங்கள் சார்பாகவும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு கவிதையிலேயே பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கலாம். இந்த கவிதையை நான் எழுதல, ட்விட்டர்ல ஒருத்தர் பதிவு செஞ்சிருந்தாரு, அதைத்தான் இங்க பாட போறேன். சரியா?
பீ தண்ணி குடித்தோம், நீ பூ குளியல் குளி. அடடா, எவ்வளவு வலி நிறைந்த வரிகள். பீ தண்ணி குடித்தோம், நீ பூ குளியல் குளி. வேங்கை வயல் சம்பவத்தை சுட்டி காட்டுறார். ஆம்ஸ்ட்ராங்கை இழந்தோம், நீ பூக்குளியல் குளி. பஞ்சமி நிலம் பறிகொடுத்தோம், நீ பூக்குளியல் குளி. ரிசர்வேஷனுக்கு ஆபத்து, நீ பூக்குளியல் குளி. கிரீமி லேயர் தயாராகுது, நீ பூக்குளியல் குளி. பூக்குளியல் போதாது, பட்டு மெத்தை பழரசம்னு தொந்தி நிறைய கொட்டமடி அப்படின்னு அம்பேத்கர் சமத்துவ இயக்கத்தை சேர்ந்த ஒரு நபர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த கவிதையை பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதையே நம்முடைய வாழ்த்துக்களாக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளலாம். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.